ஹாய் குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம என்ன பார்த்துருக்கோம்? உயிரெழுத்துக்களில் ஆலேருந்து ஈ வரைக்கும் எழுதுறது எப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, உ ஊ ஏ ஏ இந்த நான்கு எழுத்தையும் எப்படி எழுதுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? உங்களுக்கு குறிகள்லாம் தெரியும். இப்போ நம்ம உ ஊ ஏ ஏ அப்படின்ற நான்கு எழுத்தையும் எப்படி எழுதுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, உ அந்த எழுத்தை எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். பார்க்கலாமா? இங்க பாருங்க, இதை என்ன சொல்வோம்? கொம்பு. கொம்பு போட்டு இந்த கொம்பு முடிவில் படுக்கை கீற்று உ. இது எப்படி சொல்லுவோம்? கொம்பு படுக்கை கீற்று உ. அடுத்து ஊ எழுத போகிறோம் பாருங்களேன். கொம்பு, கொம்போட முடிவில் படுக்கை கீற்று. இந்த படுக்கை கீற்றுக்கு மேலே நம்ம என்ன பண்ணோம்? கொம்பு கால். இந்த எழுத்தை நம்ம என்ன சொல்லுவோம்? ஊ. இது எப்படி சொல்லுவோம் பாருங்க. கொம்பு படுக்கை கீற்று கொம்பு கால். இது என்ன சொல்லுவோம்? ஊ. அடுத்து ஏ. அது என்ன எழுத போகிறோம் பாருங்க. எப்படி எழுதலாம்? ஏ சுழி. இந்த சுழிக்கு மேலே வந்து படுக்கை கீற்று, அதுக்கப்புறம் இறங்கு கீற்று. ஏ சுழி படுக்கை கீற்று இறங்கு கீற்று ஏ. அடுத்தது ஏ எழுத போகிறோம் பாருங்க. சுழி படுக்கை கீற்று இறங்கு கீற்று சாய் கீற்று. இது என்ன சொல்லுவோம்? ஏ. உ ஊ ஏ ஏ. திரும்ப ஒரு முறை பாருங்க. கொம்பு படுக்கை கீற்று உ. கொம்பு படுக்கை கீற்று கொம்பு கால் ஊ. சுழி படுக்கை கீற்று இறங்கு கீற்று ஏ. சுழி படுக்கை கீற்று இறங்கு கீற்று சாய் கீற்று ஏ. இப்போ என்ன பண்ணுறீங்க? இந்த நான்கு எழுத்தையும் திரும்ப திரும்ப எழுதி பழகுறீங்க சொல்லிக்கிட்டு. சரிதானா?